வணக்கம், ஆயிஷன் செய்திக்காக நான் உங்களை வந்து SGT TRB சான்றிதழ் சரிபார்ப்பு நாளன்று ஆப்சண்டான டீச்சர்ஸுக்கு மே 22 சிவி வந்திருக்கிறதாக தகவல் வெளியாகிருக்கு. ஆனால் இதற்கான எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கல. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தா 2768 வேக்கன்சியில் தமிழ் மீடியம் வேக்கன்சி 2635. முதல் சிவி லிஸ்ட்டில் 3348 ஆசிரியர்கள் பெயர் பட்டியல் வெளியானது. ரெண்டாவது சிவி லிஸ்ட்டு மூன்று நபர்களுக்கான பெயர் பட்டியல், அது வந்து ஸ்பெஷல் டிடிஎட் படித்தவங்களுக்கானது. அடுத்து 21 பேர் வந்து கரெக்ஷனுக்கு அடுத்து சேர்க்கப்பட்டவர்கள், கட் ஆஃப்குள்ளே வர 21 பேர்களுடைய லிஸ்ட்டு. ஓவராலாக பார்க்கும்போது 3372 பேர் 2635 பணியிடங்களுக்கு சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்க. இந்த 3372இல் எத்தனை பேர் ஆப்சண்ட்டாக இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே மே 22 சிவி லெட்டர் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி சிவி லெட்டர் வந்திருக்குன்னா ஸ்க்ரீனில் பார்க்குற ஆயிஷா அகாடமி அஃபிஷியல் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு டிஆர்பி என்ன மாதிரி லெட்டர் அனுப்பியிருக்கின்ற எவிடன்ஸை கொஞ்சம் அனுப்புங்க. 8778136181. மே 22 யாரெல்லாம் சிவி செல்கிறீர்களோ உங்களுடைய அந்த டிஆர்பி லெட்டரை ஆயிஷா அகாடமி நம்பருக்கு அனுப்புங்க. ஏன்னா இது மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஆனால் நடந்திருக்கு. பிடிடிஆர்பியில் இதே மாதிரி ஆப்சண்ட் ஆனவங்களுக்கு ஒரு சிவி நடத்தியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/5/2024, 31/5 இன்னைக்கெல்லாம் சிவி நடந்தது. But some of the candidate who were absent for the certificate verification submitted the request to give the another opportunity since the could not be attend the certificate verification reason. So நிறைய பேர், சிலர் வந்து சிவி டேட்டில் அட்டன் பண்ண முடியாதனால ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்காக நாங்கள் இன்னொரு நாள் வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிடிடிஆர்பியில் ஜூன் மாதம் 7ஆம் தேதி 9:30க்கு டிஆர்பி வளாகத்திலே சிவி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பிடிடிஆர்பிக்கு நடந்த மாதிரி எஸ்ஜிடிக்கும் நடக்கும் தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ் லெட்டர் இருந்தால் எல்லாருக்குமே தெரிய வரும். முக்கியமாக எத்தனை ஆப்சண்ட் அப்படின்றது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய வரும். அதற்காக தான் இந்த தகவல். ஏன்னா எஸ்ஜிடி சிவியில் எத்தனை ஆப்சன்றது யாருக்கும் பெரிய அளவில் தெரியல. அப்போது மே 22 செல்பவர்கள் எத்தனை ஆப்சண்ட் ஆகிருக்கோ அத்தனை பேருக்கும் லெட்டர் போயிருக்குன்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆயிஷா நியூஸ் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு உதவிகரமாக இருக்கும். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.